மற்றவரிடம் சொல்லக்கூடாத விஷயங்கள். நாம் செய்யும் தான தர்மங்களை சொல்லக்கூடாது. நாம் கடவுளிடம் வைக்கும் வேண்டுதலை சொல்லக்கூடாது. வீடு வாங்கி முடிக்கும் வரை சொல்லக்கூடாது. நம் எதிர்கால திட்டங்களை சொல்லக்கூடாது. தொழிலில் வரும் லாபத்தை சொல்லக்கூடாது. நாம் வாங்கும் சம்பளத் தொகையை சொல்லக்கூடாது. தாய்மை அடைந்து மூன்று மாதங்கள் முடியும் வரை சொல்லக்கூடாது. குடும்பத்தின் வரவு செலவு கணக்கை சொல்லக்கூடாது. தங்க நகை வாங்கி முடிக்கும் வரை சொல்லக்கூடாது. வீட்டில் புதிய பொருட்கள் வாங்கி முடிக்கும் வரை சொல்லக்கூடாது. மளிகை பொருட்கள் வாங்கும் அளவை சொல்லக்கூடாது. கணவன் மனைவி அந்யோன்யத்தை பற்றி சொல்லக்கூடாது. பிள்ளைகளின் படிப்பு பற்றிய விவரத்தை சொல்லக்கூடாது. எல்லாமே வியாபாரம்தான். தலைக்கு ஷாம்பு வந்த பிறகுதான் தலைமுடியை இழந்துகிட்டு இருக்கோம். பல்லுக்கு டூத் பேஸ்ட் வந்த பிறகுதான் பற்களை இழந்துகிட்டு இருக்கோம். உடம்புக்கு சோப்பு வந்த பிறகுதான் அழகான நம் தோலை இழந்துகிட்டு இருக்கோம். ஹைஜீனிக் வந்த பிறகுதான் நோய் எதிர்ப்பு சக்தியையும் இழந்துகிட்டு இருக்கோம். நாப்கின் வந்த பிறகுதான் கர்ப்பப்பையை இழந்துகிட்டு இருக்கோம். மருத்துவமனைகள் வந்த பிறகுதான் ஆரோக்கியத்தை இழந்துகிட்டு இருக்கோம். ஆங்கில பள்ளிகள் வந்த பிறகுதான் சிந்தனை திறன் மற்றும் தாய்மொழியை இழந்துகிட்டு இருக்கோம். சுதந்திரம் வந்த பிறகுதான் நம் சுதந்திரத்தையும் இழந்துகிட்டு இருக்கோம். இதற்கு முக்கிய காரணம் வியாபாரம். எதிலும் வியாபாரம்.
சில யதார்த்தங்கள். உங்கள் எதிரியின் பலம் மற்றும் பலவீனம் இரண்டையும் அறிந்து வைத்திருந்தால் எதிரியை எளிதாக சமாளித்து விடலாம். நீங்கள் விரும்பியபடி சிந்தியுங்கள். ஆனால் மற்றவர்களைப் போல நடந்து கொள்ளுங்கள். ஏனெனில் ஆடை இல்லாத உலகில் ஆடை அணிந்தவனை கோமாளியாக பார்ப்பார்கள். மாற்றத்தை கற்றுக் கொடுங்கள். ஆனால் முழுமையாக சீர்திருத்த எண்ணாதீர்கள். எங்கே போகப் போகிறீர்கள் என்பதை உங்கள் மனம் முடிவு செய்கிறது. ஆனால் எதில் போக வேண்டும் என்பதை பணம் முடிவு செய்கிறது.